Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை இன்னமும் ஆதரித்து பேசி வருகிறார் பிரதமர் NarendraModi என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் யாருக்கும் பாதிப்பு இல்லை. இந்திய அன்னை மீது நம்பிக்கை வைத்துள்ள அனைவருக்கும் குடியுரிமை கிடைக்கும் என்று பேசியிருக்கிறார் பிரதமர். இந்திய அன்னை மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்பதை எப்படி அவர் கண்டுபிடிப்பார்? அதற்கு அளவுகோல் என்ன? எப்படி தெரியும்? குடியுரிமை வாங்கும்போது ஒருவருக்கு இந்திய அன்னை மீது நம்பிக்கை இருக்கிறது, குடியுரிமை கிடைத்ததும் அது போய்விட்டது, அப்புறம் என்ன செய்வதாக திட்டம் என்று முரசொலி வினவியுள்ளது. இஸ்லாமியர்களையும் இலங்கை தமிழர்களையும் கைவிடும் சட்டம்தான் பாஜகவின் இந்த குடியுரிமை சட்டம். அப்படியானால் அந்த இருவரும் இந்திய அன்னையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களா? இந்தியாவுக்குள் யார் எல்லாம் வரலாம், வந்தால் யாருக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படும் என்று இந்த சட்டம் வரையறுக்கிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் வரலாம் என்கிறார்கள். அனைவரும் வரலாம் என்று சொல்லவில்லை. அந்த நாட்டைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் நீங்களாக மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்கள் வரலாம் என்கிறார்கள். இஸ்லாமிய சிறுபான்மையினரை எதற்காக புறக்கணிக்க வேண்டும் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த நாட்டில் இருந்து வாழ முடியாமல் வருகிறார்களா அல்லது இந்திய அன்னை மீது நம்பிக்கை வைத்து வருகிறார்களா? அந்த மூன்று நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமியர் நீங்களாக மற்றவர்கள் இந்திய அன்னை மீது நம்பிக்கை வைத்தவர்கள் என எப்படி கண்டுபிடித்தார், எப்படி கண்டுபிடிப்பார் என்றும் முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பாகிஸ்தானில் இருந்தும் வங்கதேசத்தில் இருந்தும் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் இஸ்லாமியர் நீங்களான மற்ற மதத்தவர்கள் வரலாம் என்றால் அண்டை நாடான இலங்கையைச் சேர்ந்தவர்கள் வருவதற்கு தடை விதித்தது ஏன்? இதுதான் ஈழத் தமிழருக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகம். இலங்கை தமிழருக்கு இந்திய அன்னை மீது பாசம் இருக்காது என்பதை எப்படி கண்டுபிடித்தார், எப்படி கண்டுபிடிப்பார்? ஈழத் தமிழர்கள் அந்த நாட்டில் வாழ முடியாமல் தமிழ்நாடு தப்பி வந்து முகாம்களிலும் வெளியிலும் வாழ்ந்து வருகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் அவர்கள் அபலைகளாக தமிழ்நாட்டில் வந்து தங்கியிருக்கிறார்கள். அண்டை நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்குகிறோம் என்றால் இலங்கை அண்டை நாடல்லவா? மற்ற அண்டை நாடுகளைச் சேர்ந்த இந்துக்கள் வரலாம் என்றால் ஈழத்தில் இருக்கும் தமிழர்களை இந்துக்களாக இந்த ஒன்றிய அரசு நினைக்கவில்லையா? இந்துக்களான அவர்களுக்கு இந்திய அன்னையின் மீது நம்பிக்கை இருக்காது என்று நினைக்கிறாரா என்று முரசொலி வினவியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்று அன்று இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம்தான் குடியுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகும். சுருக்கமாக சிஏஏ. அதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவிக்கை வெளியிடுகிறது பாஜக. ஐந்து ஆண்டுகள் ஏன் ஆனது? எதற்காக அது அமுக்கி வைக்கப்பட்டிருந்தது? மக்களின் எதிர்ப்பு காரணமாக அமுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இப்போது தேர்தல் வரப்போவதால் அதை கையில் எடுப்பதன் மூலமாக வாக்கு வங்கி அரசியலுக்கு பயன்படுத்த பார்க்கிறது பாஜக. அதுவும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை.
அதனால் அதற்கு கிளர்ச்சி ஏற்படுத்தும் விளக்கங்களை கொடுப்பதன் மூலமாக அந்த சட்டத்தை வைத்து குளிர்காயலாமா என்று பார்க்கிறார் பிரதமர். ஒன்றிய அரசு இப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததும் பிபிசி செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த ஈழ அகதிகள் எங்களுக்கு இந்திய குடியுரிமை தராவிட்டால் கடலில் கொண்டு போய் தள்ளிவிடுங்கள் என்று பேட்டி அளித்தார்கள். இவர்களை நிராகரிப்பது ஏன்? திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த ஈழ அகதி மாணவர் ஒருவர் எனக்கு இந்திய குடியுரிமை தராவிட்டால் கருணை கொலை செய்துவிடுங்கள் என்று சொன்னார். இவர்களை என்ன அளவுகோல் வைத்து நிராகரிக்கிறார் பிரதமர் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்ட மசோதா குறித்து மாநிலங்களவையில் பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா, இலங்கை தமிழர்கள் சுமார் நான்கு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் பேருக்கு முதலில் குடியுரிமை வழங்கப்பட்டது என்றும், பிறகு ஒன்றரை லட்சம் பேர் விண்ணப்பித்ததில் எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டார். இது முழுக்க முழுக்க தவறான தகவல். அவர் சொல்வது இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வேலைக்கு சென்ற வம்சாவளி தமிழர்கள், அதாவது இந்திய தமிழர்களுக்கு இலங்கையில் குடியுரிமை பறிக்கப்பட்ட போது அன்றைக்கு பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரியும் அன்றைய இலங்கை பிரதமர் சிரிமாவோவுக்கும் இடையில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் விளைவாக வழங்கப்பட்ட குடியுரிமையாகும். சுமார் ஐந்து லட்சம் பேருக்கு அப்போது குடியுரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது இந்திய தமிழர்கள் எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு குடியுரிமை தரப்பட்டது. இவர்கள் அனைவரும் இந்தியாவிலிருந்து வேலைக்காக இலங்கை சென்ற இந்திய தமிழர்கள். ஆனால் நாம் இப்போது குடியுரிமை கேட்பது ஈழத் தமிழர்கள், ஈழத்தை தாயகமாக கொண்டவர்கள். சிங்கள இனவாதத்தால் வாழ முடியாமல் அகதிகளாக இங்கு வந்து தங்கியிருக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்காகத்தான் நாம் குடியுரிமை கேட்கிறோம். அவர்களை மறுத்தது ஏன் என்பது பாஜகவை நோக்கி தமிழ்நாடு கேட்கும் கேள்வியாகும். குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் சில கேள்விகள் இந்திய மண்ணில் காலம் காலமாக வாழும் இந்திய அன்னையின் மக்களையே இந்திய மண்ணில் குடியுரிமையற்றவர்களாக ஆக்கும் சட்டமாகும். அதனால்தான் அதனை இந்திய அன்னையின் புதல்வர்கள் அனைவரும் எதிர்த்தாக வேண்டும் என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.